It's about சினிமாவில் இந்த வீடியோவில் நெக்ஸ்ட் பார்க்க போகிற முடியும் பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் சீசன் எயிட்டோட இன்னையோட ஃபர்ஸ்ட் ப்ரோமோ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ஃபர்ஸ்ட் ப்ரோமோவில் வந்து பார்த்தீங்கன்னா செம ஷாக்கிங்காக ஒரு விஷயத்தை வந்து விஜய் சேதுபதி அவர்கள் போட்டு உடைக்கிறத வந்து பார்க்க முடியுது. ஸோ விஜய் சேதுபதி அவர்கள் என்னென்ன விஷயத்த வந்து ஆடியன்ஸ் வந்து இவங்களை கேட்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்களோ அதெல்லாத்தையும் டேரெக்டாகவே வந்து கேட்டு விட்டுறாரு. ஸோ அந்த வகையில் இந்த வாரத்தும் கேப்டனாக இருந்த ரஞ்சித் அவர்கள் வந்து ஒரு இடத்துல வந்து Soundariyaவை பற்றி பேசி வாய் விட்டுருப்பார். அந்த ஒரு விஷயத்தை வந்து விஜய் சேதுபதி அவர்கள் இன்னைக்கு அதை உடைக்கிறாரு. என்ன கேட்குறாரு அப்படின்னா, இந்த வாரம் ரஞ்சித்தோட கேப்டன்சி எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லி எல்லார்ட்டையும் கேட்கும்போது ஃபஸ்ட்டு ஒவ்வொருத்தராக எழுந்து சொல்கிறாங்க. மஞ்சரி வந்து இந்த வீட்டை வழி நடத்துவார் அப்படிங்கும்போது நம்ம நினைக்கும் போது நம்ம கேப்டனை வழி நடத்துகிற மாதிரியான விஷயமா ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் தீபக் வந்து ரஞ்சித்தோட கேப்டன்சி டிசப்பாயின்மெண்ட் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா Jacqueline வந்துட்டு அவங்களோட ப்ரெசன்ஸே வந்து இங்கே இருக்க மாதிரி வந்து தெரியல அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னதை பார்க்க முடிஞ்சுது. அதுக்கப்புறமா வந்து நம்ம முத்துக்குமரன் இருந்துட்டு ஒரு மரியாதைக்குரிய கேப்டனாக தான் வந்து நம்ம இவ்வளோ நாள் பார்த்துருக்கோம். ஆனால் ஒரு பரிதாபக்கு பரிதாபத்துக்குரிய ஒரு கேப்டனாக நம்ம இன்றைக்கி இந்த வாரம் ரஞ்சித்தை வந்து பார்க்க முடிஞ்சுது அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்லியிருந்தாங்க. கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம விஜய் சேதுபதி அவர்கள் ஏன் சார் ரஞ்சித் சார் நீங்கள் வந்து சாஃப்டானவர் அன்பானவர் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்கிற ஆள் தானே நீங்கள். ஆனால் அப்படி சொல்கிறவர் Soundariyaவோட மூஞ்சை வச்சு தைக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் அப்படி ஒரு கோவமாக வந்து சொல்கிறீங்க. ஏன் சார் பத்து வாரமாக ஆச்சு இப்படி தான் சார் இருப்பீங்களா அப்படிங்கிற மாதிரி வந்து அப்படியே போட்டு விட்டார். ஸோ Soundariyaவுக்கு செம ஷாக்கு, Jacquelineும் வந்து பயங்கரமாக ஷாக்காகவே வந்து பார்க்குறாங்க. ஸோ இந்த ஒரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா என்ன ஆக போகுதுன்னு தெரியல. ஸோ Soundariya வந்து செம கடுப்பாகி போய் ரஞ்சித் கிட்டே கேட்க போகிறாங்களா இல்லை ரஞ்சித் அவர்கள் இதுக்கு எக்ஸ்ப்ளனேஷன் என்ன கொடுக்க போகிறாரு அப்படிங்கிறதெல்லாம் வந்து தெரியல. ஸோ இது எப்போ நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த சைக்கிள் டாஸ்க் வந்து நடந்துட்டு இருக்கும்போது அவர் சைக்கிள் பெடல் பண்ணிக்கிட்டு இருப்பார். அப்போது வந்து பார்த்திங்கன்னா கோவமாக வந்து Soundariya வந்து அந்த மாதிரி சொல்லியிருப்பார். ஸோ அதுக்கான காரணம் என்ன அண்ட் எதுக்காக அவர் சொன்னார் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் வந்து இப்போ Soundariya கிட்ட வந்து அவர் கன்வே பண்ணி அதை எப்படி ஹேண்டில் பண்ண போகிறார் அப்படிங்கிறத வெயிட் பண்ணி வந்து பார்க்கணும். அதே மாதிரி போன வாரமும் வந்து எல்லாருமே லிவிங் ரூமில் உட்காந்துட்டு இருக்கும்போது Jacquelineட்டே வந்து ஒரு இடத்துல வந்து கோவப்பட்டார். Jacqueline கை தட்டியிருப்பாங்க பிக் பாஸ் ஏதோ ஒரு விஷயம் சொன்னதுக்கு, அப்பயும் வந்து கோவப்பட்டிருப்பார். அவர் கோவம்லாம் வந்து வருது, பட் அவர் ரொம்ப கண்ட்ரோல் பண்ணிட்டுருக்காரு அப்படிங்கிறது தான் வந்து தெரியுது. ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லாம் பிக் பாஸ் அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Is bye.